بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. பெருகி வரும் கருணையினால் இப்பேருலகையே காத்து வரும் மாபெரும் இறைவனுக்கே மங்கா புகழனைத்தும், வான்மறை வகுத்தளித்து இவ்வையகத்தையே செழிக்க வைத்த வற்றாத வாஞ்சை கொண்ட நம் நபிக்கே சாந்தியலாம். அல்ஹம்துலில்லாஹ். قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: يا أيها الذين آمنوا قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله. وقال نبينا صلى الله عليه وسلم: لا تباغلوا ولا تحاسدوا ولا تتبادروا وكونوا عباد الله إخوانا ولا يحل للمسلم أن يهجر أخاه فوق ثلاث ليال أو كما قال عليه الصلاة والسلام. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு அருமையான மாதத்திலே நம்மை எல்லாம் இறைவன் ஒன்று கூட்டியிருக்கிறான். இதற்காக இறைவனிடத்தில் நாம் அதிகம் அதிகம் சுக்குர் செய்ய வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும். இந்த ரம்ஜானுடைய மாசத்தால், இந்த ரமலானுடைய மாசத்திற்கு இரண்டு மாதங்கள் முன்பே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு பேணிக்கையாக இருந்தார்கள், அவ்வளவு இபாதத்தாக இருந்தார்கள். ஏனென்றால் முன்றிருந்த சமுதாயம் எல்லாம் அதிக காலம் வாழ்ந்தார்கள், நூறு வருஷம் இருநூறு வருஷம். இப்ப ஐம்பது வயசு முப்பது வயசு மண்டே போட்டுறாங்க. காரணம் வந்து சாப்பாடு சரியில்லை, உணவு சரியில்லை, இது போன்ற நிறைய காரணங்கள் இருக்கிறது. ஆக முன்பிருந்த சமுதாயம் அதிக வருடங்கள் இருந்தது, ஆதலால் அவர்கள் நன்மை செய்ய செய்யத்தக்க காலங்கள் இருந்தது. ஆனால் நமக்கு அறுபதுக்கும் எழுபதற்கும் உண்டான அந்த வாழ்க்கையில் எப்படி அதிகம் நன்மை செய்ய வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுகிறது. அந்த வழிகாட்டுதலில் ஒரு அருமையான பகுதிதான் இந்த ரம்ஜானுடைய ரமலானுடைய மாசம். அதற்கு முன்பாக இந்த சாபானுடைய மாசம், ரஜபுடைய மாசம். வரிசையாக சிறப்புகள் மிஅராஜ் வருகிறது, வராத்திரவு இருக்கிறது, பதிர் சஹாபாக்கள் இருக்கிறது ரமலானில், அதுமில் லைலத்துல் கத்ர், இது போன்ற நிறைய சிறப்புகளை உள்ளடக்கியதுதான் இந்த ரமலான். இந்த ரமலானை முன்னடைவதற்கு முன்பு பராஅத்தை நாம் அடைய இருக்கிறோம் இன்னும் ஒரு சில இன்னும் இன்னும் ஒரு சில நாட்களில். அப்படிப்பட்ட இந்த பராஅத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்?
நாம் ரமலானுக்கு தயாராக வேண்டும். ரமலானில் முப்பது நோன்பு நோற்க வேண்டும், ஐவேளை தொழுக வேண்டும், இறைவனை அதிகம் திக்ரு செய்ய வேண்டும், நாம் செய்த பாவங்களை நினைத்து அதிகம் இஸ்திகஃபார் செய்ய வேண்டும். நம்ம ஆளுங்க வந்து ரமலான்ல தான் அதிகம் இஸ்திகஃபார் செய்யணும், ரமலான்ல தான் இவ்வளோ அதிகம் அதிகம் நம்மளுடைய அல்லாவின் நினை அல்லாவின் நினைவிலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய் என்ன நமக்கு சொல்லியிருக்கிறார்களோ அதை எப்படி செய்வது என்ற திட்டமிடுதலும் அதிகம் இருக்க வேண்டும், செயல்படுத்துதலும் அதிகம் இருக்க வேண்டும். ஆனா நம்ம பசங்கெல்லாம் பாத்தீங்கன்னா, நம்ம பொதுவாகவே எல்லா ஊர்களையும் பாத்தீங்கன்னா அந்த திராவி துளியை கட்டு, அதாவது திராவி துளி விட்டு விடுவது, அதாவது திராவி துளி கட்டு அடிச்சுட்டு ஊர் சுத்துறது ஒரு கெத்து. ஒவ்வொருத்தர் வீட்டுல கல்ல போடுறது. இதை நான் மா படிக்க மாசா படிக்கும் பொழுது கேட்டிருக்கேன். அப்ப பெருமையா சொல்லுவாங்க, எப்ப அந்த திராவி தொழில் நன்மை என்ன, அதை அடைவதற்கான எண்ணம் இல்லாமல் அடுத்த வீட்டுல கல்ல போறதை யோசிச்சுக்கிட்டு இருக்கியே, நாளைக்கு கல்ல உன் வீட்டுல ஒரு கல்ல இறக்கினானா நீ தாங்குவியா? ஆக எப்படி இருக்க வேண்டும்? சிறுவர சிறுவர்களாகிய நாம் இந்த வயசுல மத சகோதரிங்க, இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய பாக்கியம். நாங்கெல்லாம் ஒன்பதாம் வகுப்புல மாச சேர்ந்து இன்னும் சின்ன வயசு சேர்ந்திருக்கலாமும் தோணு தோன்ற தோன்றுச்சு. அந்த அளவுக்கு அருமையான கல்வி. அந்த கல்வியில் நீங்கள் சிறு வயதில் இருக்கிறீர்கள், ஆக சீர் பெற வேண்டும். ஆக இந்த ரமலானுடைய மாசத்தில் இந்த பராத்துடைய இரவை அடைய போகிறோமே, இந்த பராத்துடைய இரவை அதிகம் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். அதற்கு முன்பாக இந்த பராத்துடைய இரவில் நாம் என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸிலே பார்க்கிற பொழுது வருகிறது. முதல்ல கோபம் கொள்ளாதீங்க. கோபம் தான் மனிதனை அழிக்கிறது, ஆதலால் உங்களுடைய கோபத்தை தணித்து விடுங்கள் என்கிறார்கள். இரண்டாவது பொறாமை கொள்வது. இந்த பொறாமை இருக்குது எல்லா இடத்திலையும் இருக்கிறது. நம்மளோட கிளாஸ் ரூம்ல இருக்குது, நம்ம மதரசால இருக்குது. நம்ம கிளாஸ் ரூம்ல பாத்தீங்கன்னா ஒருத்தன் வந்து அதிகமா மார்க் எடுப்பான், அவனை பார்த்து நம்ம பொறாம பண்ணலாம். இன்னொருத்தன் கெத்தா இருப்பான், அப்படி இருக்கான், அவனை பார்த்து அவனை பார்த்து பொறாம பண்ணலாம். இப்படி பொறாமை என்பது நம்மளுடைய எண்ணத்தில், நம்மளுடைய மனதில் ஊறிய ஒரு மனித குணமாகிறது. இந்த குணத்தை விட்டு நாம் தவிர்த்திருக்க வேண்டும். அதே போன்று பிறருடைய குறையை பார்ப்பது. இந்த பிறருடைய குறையை பார்ப்பது இருக்குது ஒன்னா நம்பர் ஒன்னா நம்பர் சைத்தானுடைய வேலை. இந்த சைத்தானுடைய வேலையை எப்படி நாம் தவிர்த்திருப்பது? அவன் இதை பண்றான், இவன் இதை பண்றான், தண்ணி பாட்டில் கீழே ஊத்துறான், என்ன சின்ன விஷயத்தை கூட அதை குறையாக உருவாக்குவது. யார் குறை சொல்லாம இருக்கிறீங்களோ அவங்க அல்ல, அவங்க அவர்களுடைய குறை அல்லாஹ் மறைக்கிறான். பிறருடைய குறையை ஆராயவே கூடாது. நம்மள்ட்ட என்ன குறை இருக்குது? நம்ம ஒழுங்கா நம்ம ஒழுங்கா ஆடை போடுகிறோமா, ஒழுங்கா குடிக்கிறோமா, ஒழுங்கா சுத்தமாக இருக்கிறோமா என்று நம்மளை பார்க்கிற பொழுது நம்மளுடைய எண்ணம் வளர்கிறது, நாம் வளர்கிறோம். நாம் வளர்வது பெருசா, நாம் தாழ்வது பெருசா?
இங்க குறை சொன்னா நமக்கு நல்ல பேர் கிடைக்கும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம், அது கிடையாது. நீங்க குறை சொல்ல சொல்ல உங்களுக்கு எந்த நிலையும் அல்லாஹ் கொடுக்க கொடுக்க போவது கிடையாது. எப்பொழுது உங்களுடைய குறையை நீங்களே பார்த்துக் கொள்கிறீர்களோ, பிறருடைய குறையை ஆராயாமல், அப்பொழுதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய நிலையை அதிக அதிகப்படுத்துகிறான். அது மட்டுமல்லாமல் நாளை மறுமை நாளில் உங்களுடைய குறையை எல்லாம் மறைக்கிறான். அதற்கு பிறகு முக்கியமான விஷயம், இது அனைத்து ஹதீஸுகளும் இடம்பெறுகின்ற ஒரு வார்த்தை. ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமிடம், ஒரு சகோதரர் இன்னொரு சகோதரரிடம் ஏதாவது சண்டை போட்டிருந்தோம், ஏதாவது சண்டை சச்சரவுகள் இருந்தால் அந்த சண்டை சச்சரவுகளை மூன்று நாட்களுக்கு மேல் நீடிக்க கூடாது. மூன்று நாட்கள்ல பேசிடணும் அவங்க. ஏன்னா இஸ்லாத்தினுடைய இஸ்லாம் அதை மிகவும் வலியுறுத்துகிறது. சகோதரத்துவத்தை அடிப்படையாக கொண்டது இஸ்லாம். அதனால அந்த நாம் என்ன சண்டையாக இருந்தாலும் நாம வந்து சுமூகமாயிரணும், சமாதானமாயிரணும். அடுத்ததாக, இந்த உலகம் என்பது இதற்கு முன்பு பரவாயில்லை, இந்த உலகம் வரக்கூடிய கால வரக்கூடிய காலமாக இருக்கட்டும், பாவங்கள் நிறைந்த காலம், பாவங்கள் இல்லாமல் எதுவுமே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு உலகம் முழுக்க முழுக்க பாவத்தால் சூழப்பட்டு விட்டது. ஆக ஒரு மனிதன் பாவம் செய்து செய்து அவனுடைய மனதெல்லாம் இறுகி போய்விடுகிறது. அல்லாஹ் சொல்கிறான், அடியார்களே, உங்களுக்கே நீங்களே வீண்விரயம் செய்து கொள்கிறீர்கள், உங்களுக்கு நீங்களே வீண்விரயம் செய்து கொள்கிறீர்கள். அல்லாஹ்வுடைய ரஹமத்தை லா தக்னத்து மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹமத்திலிருந்து நிராசை அடைஞ்சிடாதீங்க. அல்லாஹ்வுடைய ரஹமத்து வேணுமா பாவமன்னிப்பு தேடுங்க, அந்த ரஹமத்து உங்களுக்கு வரும். நம்ம அல்லாஹ்ட்ட கேட்டதே கிடையாது. அல்லாஹ் எனக்கு இதை கூட இதை கூட கேட்கறது கிடையாது. நம்மளுடைய நாம் அணியக்கூடிய நாம் அணியக்கூடிய காலணியின் வாறு கிழிந்து விட்டால் கூட அல்லாவிடத்தில் கேட்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தி இருக்கிறார்கள். நம்ம அல்லாட்ட கேட்கிறோமா? அல்லாட்டை கேட்கறதே கிடையாது. அம்மாட்ட கேட்கிறோம், அத்தாட்ட கேட்கிறோம், நமக்கு நெருங்கிய நண்பர்கள்ட்ட கேட்கிறோம், அவ்வளவுதான், சோர்ந்து விடுகிறோம். யாருமே தரமாட்டேங்கிறாங்க. எல்லாமே தருவாங்க, ஒரு கட்டத்தோட எல்லாம் என்னடா கேட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்றாங்க. ஆனா கேட்க கேட்க கொடுக்கக்கூடியவன் ஒரே ஒருவன், அதுதான் நம்ம நம்மளுடைய இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. நம்மை படைத்தவன் தான் நமக்கு முழு அங்கீகாரத்தையும் கொடுப்பான். ஆக இறைவனிடத்தில் கேட்க வேண்டும். இந்த ரமலானில் நாம் அதிகப்படுத்திக் கொள்வது, இந்த பராத்திரவில் நாம் அதிகப்படுத்திக் கொள்வது, இந்த பராத்தினுடைய சிறப்பு என்பது ஒரு வருடத்தினுடைய அனைத்து கணக்குகளும் போடப்படுகிறது. ஒரு மனுஷன் அடுத்து அடுத்து எவ்வளவு வாழ போறான், அடுத்து என்னென்ன செய்ய போறான் என்பதை எல்லாம் நிர்ணயிக்கக்கூடிய நாளாகத்தான் பராத் இருக்கிறது. ஆக பராத்தினுடைய இரவிலே நாம் அதிகம் அதிகம் ரஹமத்துக்காக, ரிசுக்குக்காக, மகுஃபிரத்துக்காக நாம் அதிகம் துவா செய்ய வேண்டும், அதிகம் அதற்காக அமல் செய்ய வேண்டும்.
இந்த ரமலானுடைய மாதத்தில் அதற்கு முன்பாக நாம் சீர் செய்து கொள்ள வேண்டிய விஷயம் மூன்று. ஒன்று, நம்மளுடைய தொழுகையை வளமையாக்கி கொள்ள வேண்டும். தொழுகையை யாருக்காகவும் தொழுகாமல் இறைவனுக்காக தொழுகையை வளமையாக்கி கொண்டு சுன்னத்து சுன்னத்து சுன்னத் தொழுக வேண்டும், இரவு தொழுகையில் ஈடுபட வேண்டும். இப்படி எல்லாம் இருக்கிறது. இன்னொரு புறம் நோன்பு வைக்க வேண்டும். ரமலானுக்கு முன்பதாகவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபான் மாதத்தில் அதிகம் அதிகம் நோன்பு நோக்கிற நோன்பு நோட்டிருக்கிறார்கள். திங்கட்கிழமை, வெள் வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை இது போன்ற நோன்புகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோட்டிருக்கிறார்கள். அதையும் நோக்க வேண்டும். பிறகு இஹ்லாஸாக செய்ய வேண்டும். யாருக்காகவும் இல்லாமல் நமக்காக, இறைவனுக்காக, இறைவனை முழு நன்மை எதிர்பார்த்த வண்ணமாக, இறைவனிடத்தில் முழு நன்மை எதிர்பார்த்த வண்ணமாக இறைவனிடத்தில் கேட்க வேண்டும். ஆக அமல்களை செய்கிற பொழுது நாம் இஹ்லாஸை விட்டுவிட முடியாது. இஹ்லாசுடன் அமல்களை செய்ய வேண்டும், யாருக்காகவும் செய்யக்கூடாது. அவன் பார்க்கிறான் இவன் பார்க்கிறான் செய்யாம அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ் சொல்லிட்டா நம்ம செய்யறோம், இதன் மூலியமாக நமக்கு அல்லாஹ் நன்மை அளிக்க வேண்டும் என்பதற்காக நாம் செய்ய வேண்டும். ஒரு மனிதன் பாவத்திலிருந்து வெளியே வந்தால்தான் அவன் அல்லாஹ்வை அறிய முடியும், ரசூலுல்லாவை அறிய முடியும், சஹாபாக்களை அறிய முடியும். எத்தனை எத்தனையோ வரலாறை புரட்டி பார்க்கிறது உண்டு. நிராசை அடைஞ்சிறது எல்லாம். நம்மளால அல்லாஹ் நம்ம கேட்டு கொடுக்க போறானா, நம்மளே பாவத்திலே மூழ்கி இருக்கிறோம், நம்ம அதை நம்ம அதை அதை செய்யறோம் இதை செய்யறோம்னு ஒரு குற்றத்தை எல்லாம் மனதில வைத்துக் கொண்டு நாம் கேட்கிறதை அல்லாஹ் கேட்பானா என்ற ஒரு மனத்து என்னோட என்றோட மனதுடனே நாம் இருந்து விடுகிறோம். என்ற ஒரு மனதுடனே நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். அப்படியா அப்படியாக இருந்திருந்தால் இன்றைய சஹாபாக்களே கிடையாது. சஹாபாக்கள் எவ்வளவோ பாவத்தில் ஊறி போயிருந்த ஊறி போயிருந்தாலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தவுடன் அனைத்து பாவங்களையும் விட்டுவிட்டு அனைத்து பாவங்களையும் விட்டுவிட்டு திறந்து விட்டு அவருடைய மனதை சுத்தம் செய்தார்கள். சஹாபாக்களை போன்ற ஒரு முன்னுதாரணம் முன்மாதிரி நமக்கு கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள், சஹாபாக்களை நாம் முன்னுதாரணமாக கொள்ள வேண்டும் என்று. நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பெரிய மீனுடைய வயிற்றில் இருக்கிறார்கள் என்பதை நாம் கேள்விப்பட்டிருப்போம். கிட்டத்தட்ட நாற்பது நாள் வயிற்றிலே இருக்கிறார்கள். அந்த நாற்பது நாளுமே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள், இறைவனிடத்தில் பிரார்த்தித்து பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கிறார்கள். இறைவன் என்ற காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கையுடன் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாற்பது நாள் கழித்து அவர்களுக்கு விடுதலை தருகிறான் இறைவன். நிராசை அடையவே கிடையாது, கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், இறைவன் கொடுத்தான். அதே போன்று நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிக பெரும் செல்வந்தராக இருந்தார்கள், அனைத்தையும் அனுபவித்தார்கள். ஆனால் ஒரு நோய் வந்தது, அனைத்தையும் பாழாக்கி விட்டது. ரொம்ப நோயினால ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இருந்தாலும் அந்த நோயில இருந்தா கூட இறைவனை திக்ர் செய்து கொண்டே இருந்தாங்களாம். ஒரு கட்டத்துல அந்த நோய் வந்து நாவுனுடைய அந்த நாவுக்கு வருகிற பொழுது ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களா, யா அல்லாஹ் எனக்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தா ஏத்துப்பேன், ஆனா நாவுல தான் உன்னை திக்ர் செய்கிறேன், அந்த நாவு மட்டும் எதுவும் செய்து விடாதே என்று சொன்னார்களாம். அந்த நோயும் சிஃபாவாகி விட்டது. அதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எது கடவுள், யார் இறைவன் என்று தேடிக்கொண்ட சமயத்தில் உண்மையான இறைவன் நம் உள்ளத்திலே இருக்கிறான், அவ அவனை கண்டுபிடித்தவுடன் அந்த கொள்கையை பரப்புகிற பொழுது அங்க இருக்கக்கூடிய மன்னன் என்ன செய்கிறான், அவங்களை வந்து ஒரு நெருப்பு குண்டத்துல போட்டுறணும். அதுவும் இல்லாம நபி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சிலையை உடைத்து விடுவார்கள். இப்படியெல்லாம் செய்து இப்படியெல்லாம் குற்ற குற்றத்தை செய்திருக்கிறார்கள் என்று அவர்கள் ஒரு நெருப்பு குண்டத்தில் போடுவதற்காக அந்த மன்னர் ஆணையிடுகிறான். நெருப்பு குண்டத்தில் போட்டவுடன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதுவும் ஆகவில்லை. ஏனென்றால் அவர்கள் அல்லாஹ் மீது வைத்திருக்கக்கூடிய தவக்குல், அல்லாஹ் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை, இதெல்லாம் வீண் வீண் போகவில்லை. இப்படி எத்தனையோ நபிமார்கள் தங்களுடைய நம்பிக்கையை இழக்காமல் இறைவனிடத்தில் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள், இறைவனிடத்தில் கேட்டுக் கொண்டிருந்தார்கள், மன்றாடிக் கொண்டிருந்தார்கள், இறைவன் கொடுத்தான். அது போன்று நாமும் நம் வாழ்க்கையில் இறைவனிடத்தில் அதிகம் கேட்க வேண்டும். இறுதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று கஷ்டத்தை அனுபவித்த மனிதரை இந்த உலகில் காண முடியாது. இன்னும் எத்தனை உலகம் வந்தாலும் அந்த உலகம் காண முடியாது. இன்னைக்கு நம்ம குடும்பத்தை ஏதாவது பிரச்சனை நடக்குதுன்னா நம்ம என்ன நம்ம எதை நினைச்சு தெரியுமா மாசாரி கொள்வது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்திற்கே இப்படி நடந்திருக்குப்பா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி நடந்திருக்குப்பா, அதை வச்சுதான் மனசாத்திக்கும். நாம் நினைத்து நாம் இங்கே சிந்திக்க வேண்டும். அப்பொழுது என்றால் நம் ஒவ்வொரு குடும்பத்திலும் கஷ்டம் வருகிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அனுபவித்திருக்கிறார்கள் அனுபவித்திருக்கிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சிருந்தா அந்த கஷ்டத்தை அனுபவிச்சிருக்க தேவையே கிடையாது. அல்லாஹ் சொன்னா, இந்த உஹது மலையை நீங்கள் சொல்லுங்கள், இந்த உஹது மலை தங்கி தங்கமாக ஆக்கி கொடுக்கிறேன் என்று. அவ்வளவுதான் லைஃப் செட்டில்மெண்ட். அதை விட்டு விட்டு உம்மத்திற்காக போராட வேண்டும், உம்மத்திற்காக வாழ வேண்டும் என்பதை அவர்கள் நோக்கமாக கொண்டு ஒரு எளிமையான மனிதராக வாழ்ந்து உம்மத்து எதையெல்லாம் செய்யும், உம்மத்து எப்படியெல்லாம் கஷ்டப்படும், அந்த கஷ்டத்தை நானும் அனுபவித்திருக்க வேண்டும் என்பதற்காக அனைத்து கஷ்ட அனைத்து கஷ்டங்களையும் அனுபவித்தார்கள்.
ஒரு மனிதன் நான் இப்படி இருக்க வேண்டும் என்பது ஒரு ஒரு மனிதனை முன்மாதிரியாக கொள்கிறான். நான் அப்துல் கலாம் மாதிரி ஆகணும், நான் வந்து நான் எப்படி இவர் மாதிரி ஆகணும்னு சொல்லி ஒரு ரோல் மாடல் நம்ம ஒவ்வொருத்தரோட லைஃப்லயும் வச்சிருக்கிறோம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரோல் மாடலையும் தாண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம கொடுத்த ஒரு மிகப்பெரிய வரம் என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஷ்டப்பட்டிருக்கிறார்கள், நாமும் கஷ்டப்படலாம் என்ற மனதை கொடுத்திருக்கிறார்கள். இந்த இந்த மனதை கொடுத்த மிக பெரும் தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சிறு வயதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு இறுதியில் நாற்பது வயதில் நுபுவத்தை பெற்று அதற்கு பிறகு இருபத்தி மூணு ஆண்டுகள் இஸ்லாத்திற்காக பணி செய்து இந்த இஸ்லாத்தை உலகம் முழுவதும் பரவச் செய்து இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு மார்க்கத்தை, இஸ்லாமிய மார்க்கத்தை இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்தி மறைந்த மிகப்பெரிய சமுதாய தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம் நம் உயிரினும் மேலான தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னென்ன சொல்லியிருக்கிறார்களோ அதை செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் இனி வரக்கூடிய காலத்தில் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.